சுவாமியே சுவாமி, நாங்கள் பாத யாத்திரை வந்துக்கிறோம்.
சரணமையப்பா.
மல்லேஸ்வரம் 18 கிராஸ் சர்க்கல் மாரியம்மா கோயிலேருந்து வந்துருக்கிறோம். எங்களை பார்க்க பெங்களூர்லேருந்து நம்ம ராமலிங்கம், ராஜு, குமார்னா அவர் கமல்ஹாசன் குமாரன் பேர் அவருக்கு.
ராமலிங்கம், ராஜு, குமார்.
அவர் நாங்கள் எங்கே தங்குறோமோ அங்கெல்லாம் வந்து சுவாமி எல்லாருக்கும் பழங்கள்லாம் கொடுக்குறாங்க. சுவாமி எங்களை பற்றி ரெண்டு பேசணும்னு நினைக்கிறாங்க. சுவாமி பேசுங்க சார்.
சுவாமி சரணமையப்பா. நம்ம ஃப்ரெண்டு சந்திரசேகர் AW, அவர் ரொம்ப நாளாக ஒரு கிணவு, சபரிமலைக்கு நாங்கள் பாத யாத்திரை வரணும், பாத யாத்திரை போகணுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஒரு கிணவு இருந்தது. அவர் ஆல்ரெடி நான் சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டேன் முன்னாடி ஒரு 2-3-4 டேஸ் பேக்கு. சரி, அவர் கூட தான் எப்பயுமே சபரிமலை நம்ம போயின்னு இருக்கிறது. 26 இயர்ஸ் ஆகிருக்கு இப்போது. அவர் இந்த சரியில்லை, நான் பாத யாத்திரை போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒர்க்கெல்லாம் மெயின் ஒர்க் இருக்குது, அதெல்லாம் கூட விட்டுட்டு இப்போது சாமியும் கூட எல்லோரும் சேர்ந்துட்டு நான் பாத யாத்திரை போயிட்டு வெற்றிகரமாக போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அவர் வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. நம்ம அவரை பார்க்குறதுக்காக இப்போது வந்தோம். பார்த்துட்டு சரி எப்படி இருக்கு, பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறோம், நம்மளால் முடிஞ்சது ஃபுட்ஸு ஏதோ கொண்டு வந்து கொடுத்துட்டு சாமிங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி thanks சொல்லிவிட்டு பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். நம்ம கூட ஃப்ரெண்டு ராஜு வந்தார், குமார் வந்திருக்காரு. எல்லாம் சாமிங்களாம் நல்ல மாதிரியாக போயிட்டு நல்ல மாதிரியாக வரணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஐயப்பனோட ஒரு பிரார்த்தனை. ஓகே, சரணம் ஐயப்பா.
தாயி என்ன மாத்தாಡ್ತೀಯಾ? ಮಾತಾಡು.
என் பேர் MA Prakash. வயசு 68 ವರ್ಷ. ನಾ ಪಾದಯಾತ್ರೆ பண்ணுறது எனக்கேன்னா என்னில் இருக்குது, என்னில் இருக்கிற நெகட்டிவ் குணங்கள் ಅನ್ನ ಷಡ್ರಿಪುಗಳು ಕಾಮ, ಕ್ರೋಧ, ಲೋಭ, ಮೋಹ, ಮದ, ಮತ್ಸರ ಗುಣಗಳನ್ನು ಮೀರಿ ಸಚ್ಚಿತ್ ಆನಂದ ಕೋಸ್ಕರ ನಾ ಪಾದಯಾತ್ರೆ பண்ணிருக்கிறேன்.
ஓம் சாமியே சரணமையப்பா. வி.சி நாராயணசாமி குரூப் பெங்களூரு சர்க்கல் மாரியம்மா கோயிலேருந்து நாங்கள் கிளம்பியிருக்கோம். எல்லாருமே கிளம்பி சபரிமலை யாத்திரை பாத யாத்திரை செய்துட்ருக்குறோம். சபரிமலை பாத யாத்திரைன்றது வந்து அவ்வளோ சாதாரணமாக நம்ம நினச்ச உடனே போகிற மாதிரி ஒரு யாத்திரை இல்லை. அது இது ஒரு அவ்வளோ கடினமான ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையை நம்ம குருக்கள் அவரோ நின்று முன்னாடி நின்று இதை வந்து ஒரு 6 மாதமாக பிளான் பண்ணி சர்வே பண்ணி அதை வந்து நம்ம இப்படி இப்படி போகணும், இந்த இடத்துல போகணும், இங்கே நிற்கணும், என்னென்ன எல்லா வருஷத்தையும் ஒவ்வொருத்தருடைய அனுகூலையும் யோசனை பண்ணி எல்லாரும் இதுக்கையும் போகிற வழியில் எங்கெங்கே என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து நம்ம செய்கிறோம். இதுக்கு வந்து பெரிய எப்படின்னா ஒரு பெரிய கொடுப்பனை வேணும் முதல்ல. அந்த கொடுப்பனை இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு யாத்திரை கிடைக்கும் நமக்கு. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கொடுப்பனைனா சாதாரணமாக கொடுப்பனை இல்லை. இது கடவுளை இந்த நம்ம இந்த யுகம், நம்ம வாழ்ந்த யுகத்திலே, நம்ம வாழக்கூடிய ஒரு யுகத்தில் ஒரு வாட்டி கிடைச்சாவே அது பெரிய கொடுப்பனை தான். அப்படி தான் எனக்கு தோணுது. நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூரில் போய் சேர்ந்து இவங்களோட வர்றேன்னா எனக்கு இந்த ஐயப்பனை எப்படி சேர்றதுன்றத இவங்க மூலியமாக தான் நல்லா கிளியராக நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அது கூட எனக்கு இன்னும் லேர்னிங் இல்லை. எனக்கு கூட ஒரு 20% தான் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு கடினமான ஒரு பாத யாத்திரை இது. நம்ம நினைக்கிற மாதிரி போய் சேர்ந்துட முடியாது. ஒவ்வொரு இடத்துலையும் சாமி குரு சொன்ன மாதிரி அங்கங்கே சின்ன சின்ன இஷ்யூஸ் இருந்தாலும் அதை நின்று பொறுமையாக எல்லாரையுமே ஒன்று சேர்த்து கொண்டு போய் சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு எங்கள் சாமிகள் பண்ணிக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். சாமி சாமி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.